ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Unavu Talkies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி white peas masala, வெள்ளை பட்டாணி மசாலா. காஞ்ச வெள்ளை பட்டாணியை எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பட்டாணியை நான் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுடுவேன். எனக்கு எப்போ வேணுமோ நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஒரு குக்கரில் ஊற வச்ச பட்டாணியை நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு கப் பட்டாணி எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு டம்ளர் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு விசில் வரணும். குக்கர் கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பட்டாணி வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை நான் போட்டுக்கிறேன். எந்த கத்திரிக்காய் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதும் நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் லிட்டு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறேன். அது அந்த ஹீட்லேயே கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஈக்குவல் போர்ஷனில் அரைச்சது, மிளகா தனியா ரெண்டுமே ஈக்குவலாக அரைச்சது. அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்க லைட் ஸ்மெல் போகட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் முன்னாடியே நம்ம வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லிட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். இடையில எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டாணி மசாலா ரெடி. நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்கமிங் வீடியோஸில் இன்னும் நிறைய ரெசிபீஸ் வருது. நம்ம சேனல் Unavu Talkies-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.